வந்து ஒரு அறிவிப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அறிவிப்புக்கு என்ன சொல்றாங்க, நியூ நார்மல்ங்கிறாங்க. இவ்வளவு காலமா நம்ம பார்த்தது வேற, இந்த வருஷம் பார்க்க போறது வேறங்கிறாங்க.
இது
அதனால நமக்கே ஒரு பயத்தை உண்டு. அந்த புழுக்கம் வந்து ஒரு அளவுக்கு தான் தாங்கிக்கலாம். அதுக்கு மேல போனா உஷ்ணம் அதிக அதிகம் மதியம் வர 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 புழுக்கம் ஜாஸ்தியானா வயதானவர்களுக்கு குழந்தைகளுக்குலாம் ஒரு மூச்சுத்திணறல் மாதிரி இருக்கும். அதற்கு முன் கோடை மழை பெய்துட்டா இந்த 41 டிகிரி 45 டிகிரி வெப்பங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கலாம். ஒருவேளை கோடை மழை வந்தாலும் அது பெரிய இடி மின்னலோட வந்து வெறும் சூறாவளியோட தான் வரும்.
பகல் நேரத்தை விட இந்த ராத்திரி நேரத்துல.
இந்த இரவு நேர வெப்பம் அதிகமாகிற காலங்கள்ல வந்து வைரல் நோய் கூட வரும். வைரல்னா அந்த ஷார்ட் லிவிங் வைரஸ், அந்த குறுகிய காலத்துல வந்து வைரஸ் நோய் வரும்.
ஓ,
2 நாள் 3 நாள் மூக்கு அடைச்சு மட்டும் அடைச்சிக்கும். இது மாதிரி நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு சின்ன சின்ன இருக்கும், ஃபீவரிஸ் லைட்டா ஃபீவரிஸா இருக்கும், பெரிய காய்ச்சல் அது மாதிரிலாம் நிறைய இப்போ உங்களுக்கு வைரல் நோய் நிறைய வந்து.
ஃபீவர்லாம் வருமா சார்? ம்.
முன்னெல்லாம் உங்களுக்கு மூதாதையர் காலத்துல வந்து ஒரு 10 மணிக்கு மேல குளிரும். இப்பெல்லாம் உங்களுக்கு 2 மணி 3 மணிக்கு தான் உஷ்ணம் கூட இருக்கு. விடிஞ்சு 6 மணிக்கு தான் கொஞ்சம் குளிர்ச்சி வருது. நேற்று நடந்த மெக்சிகோல இருந்து இன்னைய வரல 8800 இடத்துல வந்து நில அதிர்வுகள் இந்த வருஷம் பார்த்துருக்கோம். இப்ப 7.7னா வந்து உங்களுக்கு கட்டிடங்கள்லாம் இடியும். 8க்கு போச்சுன்னா பூமி எந்த இடத்துல பழகுது, எங்க யாரு உள்ள போகணும்னு தெரியாது. அந்த மாதிரி 8க்கெல்லாம் போயிடும். இப்ப நம்மளே நின்றுகிட்டு இருக்கோம்னா மழை காலத்துல கோடை மழை காலங்கள் நம்மளே நிக்க கூடாது. உடனடியா ஒரு மறைவான பிளேஸ் போயிடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த அந்த எரிசக்தி இருக்கு இல்லையா, அந்த எலக்ட்ரிசிட்டி இருக்குல்ல, அந்த மின்னல்ல வர எரிசக்தி நேரா வந்து நம்ம உயிரினங்களுக்கு மேலதான் அடிச்சு அது அந்த இடத்துல கருகிடும்.